MANTHRA TV நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் தொடர்ந்து கொடுத்து வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஜூன் 2024 ஜூன் மாதத்திற்கான பலன்கள் 12 ராசிகளுக்கும் நம்ம பார்த்துட்டு வரோம். எளிமையா இருந்தாலும் தெளிவா இருக்கும். கரெக்டா அந்த ராசிக்கு மட்டும் இல்லாம லக்னத்துக்கும் நீங்க அதை அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு 80% கட்டாயம் பொருந்தி வரும். இதை கடந்து உங்களுடைய சுய ஜாதகத்துல நடக்கிற தசாபுத்திகள் இது ஒரு நல்ல ஒரு மாற்றமாகவும் வெளிச்சமாகவும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இன்னைக்கு கும்பராசி உங்களுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். ஜூன் மாசத்துக்கு மட்டும் நீங்க எடுத்துக்கங்க. லக்னம் ராசி ரெண்டுக்குமே பார்த்துக்கலாம். உங்க ராசிநாதனோ லக்னநாதனோ லக்னத்திலே ராசியிலேயே இருப்பார். அப்ப ஜென்மச்சனின்னு பேர் அதுக்கு, சனீஸ்வரன். அப்ப மன அழுத்தம், தூக்கமின்மை, தடை, தாமதம், வம்பு வழக்கு, விபத்து, சர்ஜரி, நெருக்கடி, உறவுகளில் பகை, இப்படி எல்லா வகையிலையும் என்னமெல்லாம் கெட்டதோ அதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. ரெண்டாம் இடத்துல ராகு வாக்குஸ்தானத்துல பேச தெரியாம பேசி மாட்டிக்கிறது, பிரம்மாண்டமா பேசி மாட்டிக்கிறது, பேராசைப்பட்டு போய் பணத்தை லாக் பண்றது, இதெல்லாம் கவனம். குடும்பஸ்தானத்துல தேவையில்லாத கலவரங்கள், கசப்புகள் வரும். சின்ன குழந்தைகளா இருந்தா பல்லு, கண்ணு, காது, மூக்கு, தொண்டை பிரச்சனை வராம பாத்துக்குங்க. கீழே மேல விழுகாம பாத்துக்குங்க சின்ன குழந்தைகளை. தூக்கம் கம்மியா பிடிக்கலாம், இல்ல ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கு தூங்கிட்டே இருக்கணும்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த கும்பராசிக்கு. உங்களுடைய மூணாம் இடத்துல செவ்வாய், முயற்சி ஸ்தானாதிபதி, 10 குடையவர். தொழில் ஏதாவது சேஞ்ச் பண்றேன், மாற்றம் பண்றேன், வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சார்ந்த முயற்சி பண்றேன்னா பக்காவான காலம், தாராளமா ட்ரை பண்ணுங்க. நாலாம் இடத்தில் திக்பலம் சுக்கிரன், 5 குடையவ புதன் அங்க, 7 குடைய சூரியன் அங்க, 2 குடைய குரு அங்க. சூப்பரான விஷயம். அந்த நாலாம் இடத்துல 4 கிரகங்கள் பிரமாதம். அப்ப சொத்துக்கள், இடம், நிலம், வீடு, வாகனம், தாயார் ஸ்தானம், இதெல்லாம் பலம். இதனால நடக்கிற நன்மைகள் அதிகமா இருக்கும், தீமைகள் கொஞ்சம் கம்மியா இருக்கும். பதவி, முதல் டிகிரி, திருமணம், குழந்தை பேரு, வீடு, இடம், நில, வாகனம், சொத்துக்கள் பர்ச்சேஸ், வாடகை வருமானம், ப்ரமோஷன், வெளிநாடு, முதல் டிகிரிக்காக வெளிநாடு, செகண்ட் டிகிரிக்காக வெளிநாடு, உயர்கல்விக்காக வெளிநாடு, வேலைக்காக நிரந்தரமாக வெளிநாடு, இதுக்கெல்லாம் பலமான காலம். ஜூன் மாசத்துல பண்ற முயற்சி பலிதமாகும். இது ரொம்ப நல்லா இருக்கும்.
8ல கேது, கொஞ்சம் வாகனத்துல கவனம், ஹெல்த்ல கவனம், scan, x-ray, ECG, blood test இந்த மாதிரி ஏதாவது உங்களை எடுக்க வைக்கும். 10ஆம் இடத்தை 4 கிரகம் பாக்குறாங்க. தொழில்ல நிறைய விரிவுபடுத்தி பிரம்மாண்டம் ஏதாவது பண்ணணுங்கிற சிந்தனை பக்காவா ஓடிட்டு நல்லா இருக்கும். 2, 4 வாடகை வருமானம் பண்றேன் அப்படின்னா ஓகே. ஒரு சொத்தை வித்துட்டு இன்னொரு சொத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி டெவலப் பண்ணலான்னு இருக்கிறேன்னா ஓகே. ஒரு வாகனத்தை நான் மாத்திட்டு புதுசு வாகனம் ஒண்ணு வித்து பழசு வித்து புதுசு வாங்கலாமா அப்படின்னா அதுக்கு ஓகே. தாயாருக்கு ரொம்ப நாளா இருந்த அந்த உடல் தொந்தரவு நெருக்கடிகள் எல்லாம் கொஞ்சம் கம்மியாகும், ஒரு பலமா இருக்கும். 9ஆம் அதிபதி 4ல் இருக்கிறதால கோயில் குளத்துக்கு போறது, வீட்டுல ஹோமங்கள் பண்றது, புது வீடு கட்டி குடியேறது, புது வீட்டுக்கான முயற்சிகள் பண்றது, புது வீட்டுக்காக ஏதாவது ஒரு நல்லது அடுத்த லெவலுக்கு போறது, இதெல்லாம் நல்ல சிந்தனைகள், நல்ல விஷயங்களா காட்டுது. ரொம்ப நல்லா இருக்கும். அரசியல் அரசாங்கத்துல ப்ரமோஷன், சம்பள உயர்வு, பதவிகள் இதெல்லாம் பிரமாதம். விவசாயிகளுக்கு மேம்பட்ட காலமா இருக்கு. இந்த கும்பத்துல இருக்கிறவங்க விவசாயிகள் கால்நடை வளர்ப்புக்கு ரொம்ப பிரமாதமான காலமா இருக்கு. நல்ல ஒரு இது. ஜூன் வந்து ரொம்ப பிரமாதம். என்னன்னா ஹெல்த் படுத்தும், வரக்கூடாத தொந்தரவு, ஹெல்த்ல ஏதோ ஒரு டிஸ்டர்ப், வியாதி, பிளட் டெஸ்ட், சுகர் தெரிஞ்சிருச்சு, யூரினரி தொந்தரவு இருக்கு, காது மூக்கு தொண்டை, டான்சல், பைல்ஸ் கம்ப்ளைண்ட், வயிறு பிரச்சனை, எதையாவது ஒண்ணு அது சொல்லும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் கட்டாயத்தில் இருக்கிறீங்க, நெருக்கடியா இருக்கீங்க. அது மட்டும்தான் மைனஸ். அதுல மட்டும் நீங்க உடம்பு மட்டும் கவனமா ஜாக்கிரதையா ஃபுட் ஹேபிட் இருந்து கவனமா பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த கும்பத்துக்கு ஜென்மச்சனியா இருந்தா கூட ஜூன் மாசம் சமாளிக்கிற மாசமாவும் யோக மாசமாவும் இருக்கு. இந்த ஜூன் 12க்கு மேல சுக்கிரன் 5ஆம் இடத்துக்கு போவார். ஜூன் 14க்கு மேல புதன் 5ஆம் இடத்துக்கு போவார். ஜூன் 15க்கு மேல சூரியன் 5ஆம் இடத்துக்கு போவார். அப்ப 5ஆம் இடம்ங்கிறது என்னன்னா அதிர்ஷ்டம். அப்ப அதிர்ஷ்டம் தேடி வரும், முன்னேற்றம் தேடி வரும், முன்னேற்றம் வளர்ச்சி அடையும், அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படின்னா அது மிக இல்லை. ஒரு வளர்ச்சியை நோக்கி நீங்க பயணிக்கிறதுக்கான ஒரு காலமா இருக்கும். இது வந்து சூப்பர். இதை வந்து நீங்க கரெக்டான முறையில கொண்டு போனீங்கன்னா ஒரு பலம், ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் அப்படின்னு எந்த விதமான ஒரு மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. நிறைய ஒரு மைனஸா ஃபீல் பண்ணிட்டே இருந்த காலமெல்லாம் மாறி இந்த கும்பராசி என்பர்கள், கும்பலக்ன அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாசம் இந்த 15க்கு மேல ஒரு 15 நாள் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நல்லா காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா நமக்கு ஒரு வினாடி தான் நல்லது நடக்கிறனாலும் கெட்டது நடக்கிறனாலும். அப்ப இந்த 15 நாள் பீரியட்ல ஏதாவது ஒரு சேஞ்ச், ஒரு டெவலப்மெண்ட்டை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கு. ஜூன் 15க்கு மேல 30 அந்த தேதி, அது வரைக்கும் நீங்க அப்படியே சப்போர்ட் பண்ணி, ஏன்னா முயற்சி ஸ்தானத்துல செவ்வாய் இருக்காரு. தைரியம், வீரியம், முயற்சி. அப்ப அந்த தொழில்காரகனும் அவரே. முயற்சியினால தொழிலை விருத்தி பண்ணலாம், வளர்ச்சி அடையலாம், முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கலாம், அடுத்து ஜெயிக்கிறதுக்கான எல்லா விதிகளும் அது பொருந்தி வரும்.
முருகப்பெருமான் வழிபாடு நல்லா பண்ணுங்க. பெருமாள் ஆஞ்சநேயர் வழிபாடு நல்லா பண்ணுங்க. ராகு கேதுக்கு காளகஸ்தி போகலாம், கொடுமுடி போய் பரிகாரம் பண்ணிக்கலாம், திருப்பாம்பூரம் போயிட்டு வரலாம். இந்த மாதிரி பாம்புகளுக்கான சிறப்பு சங்கரன் கோயில், நாகர்கோவில், இந்த மாதிரியான இடங்களுக்கு ஒரு விசிட் ஜூன் மாசத்துல ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல விமோச்சனம் கட்டாயம் உண்டு. முடிஞ்ச அளவுக்கு பெருமாள் வழிபாடு அதிகப்படுத்த பாருங்க, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், ஒரு மாற்றம் கிடைக்கும். அப்படின்னா அது மிக இல்லை. 8ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால திடீர் நஷ்டம், திடீர் அவமானம் லேசா எட்டி பார்க்கலாம். அதுக்கெல்லாம் இடம் கொடுத்துறாம நிதானமா பொறுமையா போங்க. வாக்குவாதம் வராம பார்த்துக்குங்க. நிச்சயமா ஒரு விமோச்சனம் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.